வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் தான் join button to support Annamalai channel. நன்றி. இப்போ இந்த பாத யாத்திரை நிப்பாட்டிட்டு அப்படி ராகுல், அங்கே யார் என்ன இந்திய கூட்டணி ஒன்றும் கிடையாது. இது ஏற்கனவே இங்கே உள்ளது தான், வழி இல்லை. ஜெயித்த கூட்டணினால எதை அது கூட இப்போ திருமாவளவன் சீட்டு அந்த லாட்ரி அதிபர் சம்மந்தப்பட்ட நபர்கள் திருமாவளவன்ட்டு அது வந்து டிஎம்கேல கொடுக்க முடியாதுன்ட்டு டிஎம்கேக்கு தான் அது இன்டாக்டு. பட்டு திருமாவளவன் கட்சியில் இருக்க அப்படியே அங்கே சீட்டு கொடுப்பாங்களான்ட்டு, அப்படி இல்லைன்னா அவர் ஒரு எடக்கு முடக்கு பண்ணி ஏடிஎம்கே வராரா, இந்த மாதிரி இருக்குது. இப்போ கமலஹாசன் அப்படி நான் கூட்டணி பற்றி சொல்கிறேன், அவரே வந்து தனியாக நின்று போட்டு கடைசியில் திமுகவை அது எங்கள் திரிசங்கு சொர்க்கம் மாதிரி கடைசியில் வந்து இப்போ காங்கிரஸ்க்கு எத்தனை சீட் தருவாங்கன்னு தெரியல, அதில் நிற்க போகிறான் அப்படியாம்மா. பேசாம அதிலே சேர்ந்துட வேண்டியது. எப்படி மதிமுக வெளியில் வந்து எதுக்காக வந்து அப்படியே அதை விட்டு பையனை கொண்டு வந்துட்டு, பையன் மட்டும் வாரிசு தானே, கடைசி கட்சி இல்லாமல் திமுக கரைஞ்சி போயிடுச்சு. என்ன இந்த மாதிரி கொள்கை இல்லாமல் நடிகர்கள் ஆரம்பிக்கிறது, அது கட்சின்னு ஆரம்பித்து திமுக இது பண்ணிட்டு வந்து எம்ஜிஆர் ஒண்டி தான். அதுக்கப்புறம் அதை எடுத்து வழி நடத்துனாங்க ஜெயலலிதா. மற்றதெல்லாம் யார் அப்பேற்பட்ட சிவாஜினாலே அது முடியல. இனி அடுத்து வர்றது என்னன்றதை நம்ம பார்ப்போம். அது இனிமேல் கட்சி இந்த நடிகர்கள் அந்த மாதிரி இதெல்லாம் இனி முடிஞ்சு போயாச்சு. இனி சாமானியன் காலம்தான் இனி. ஏன்னா அதெல்லாம் வந்து இது வேணும், மக்களுக்கு செய்யணுன்ற எண்ணம் வேணும், ஊழல் இல்லாமல். பாரு, 10 வருஷமாக மோடி அந்த மாதிரி பண்ணி காமிச்சிட்டார். இது வரைக்கும் ஊழல் ஒரு ஐநா சபையில் கொடுக்குற நம்ம கொடுக்குறத நம்ம வாங்கிக்காமல் சைனா கொடுக்க சொன்னார் நேரு. இன்றைக்கி அதே சைனாக்காரர் நம்மளை தடுக்கிறான், தகுதி இருந்தோம். அன்றைக்கி எப்படியோ ரஷ்யாவிலேருந்து எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னது கெடுத்தது நேரு. இப்போ ஊசியே காங்கிரஸ் மாதிரி இருந்தானே எங்கேயாவது வாங்கி அவனாலே அந்த ஊசியை கொரோனா ஊசி சரியாக தயாரிக்க முடியல சைனாவில். இந்த மாதிரி எதையா போட்டு ஆளே இல்லாமல் பண்ணிடுவானுங்க காங்கிரஸ்காரனுங்க, திமுககாரனும். காசு தான் பிரதானம் அவனுக்கு. இங்கே தயாரித்து வச்சு பல நாடுகள் கொடுத்தோம். இந்த மாதிரி ஒரு உதாரணம். இப்போ இந்த செந்தில் பாலாஜி அடுத்து அவர் வந்து ஆதாரங்கள்லாம் கைப்பற்றினாங்க அமலாக்கத்துறை அப்படிங்கிறது தெரியும். அவன் உடனே முன்னுக்கு பின் முரணான்றான், இன்கம் டேக்ஸ் அடிக்கிறான். இவெல்லாம் பெரிய உத்தம புத்தல் மாதிரி. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம் வழக்கில் அமலாக்கத்துறையினர் கடந்த 14ஆம் தேதி கைது பண்ணிட்டார். ஜூன் மாதத்தில் கைது பண்ணாங்க. அவர் ஜாமீன் மனு கொடுக்கறதே இல்லை. சரி கொடுக்கலே அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதியிலேருந்து அப்படியே குற்றப்பத்திரிகை வழக்கு தொடர்பான ஆவணங்கள் அமலாக்கத்துறையினர் தாக்கல் செய்தனர். அதே சமயம் இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி நீடிச்சு வந்தார். பொன்முடி சொன்னி எம்எல்ஏன்னு போயிடுச்சு, இவர் மட்டும் இலாக்கா இல்லாத மந்திரி. ஏன்னா அந்தளவுக்கு சம்பாதிச்சு கொடுத்தார்ல, எல்லாம் குடும்பத்தோடு போய் ஓடி போய் பார்த்தாங்க. ரைட். இப்போ இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது இப்போ செந்தில் பாலாஜி ஜாமீன் கேட்டாங்க. சரி என்ன பண்ணலாம், ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு சொல்லி தான் அந்த மந்திரி போஸ்ட் இலாக்கால மந்திரியை வேண்டான்னு சொன்னார் இவர். ஸ்டாலினா நீக்கிறதுக்கு பதிலாக.
அதுக்கப்புறமும் இப்போது அப்ளை பண்ணுது. ஏன்னா நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தான் கையில் எடுத்திருக்காரு. அப்போது வக்கீல் ஆரியமா சுந்தரம் பல கோடி வாங்குவார் அவர். அது அடுத்த நாள் அமலாக்கத்துறை வாதங்களை வைத்து முன்னுப்பின் முரணா ஆரியமா சுந்தரம் வாதம். இந்நிலையில் இன்று நடைபெற்ற விசாரணையின் போது அமலாக்கத்துறை வாதத்துக்கு பதிலளித்து செந்தில் பாலாஜி தரப்பில் வாதிட்ட மூத்த வழக்கறிஞர் சுந்தரம், அந்த அமலாக்கத்துறை வாதங்கள் முன்பின்னாக இருக்கான். வக்கீல் தானே சொல்லி ஆகணும்ல. செந்தில் பாலாஜி கைப்பற்றியதாக கூறிய ஆதாரங்கள் தற்போது மாநகர போக்குவரத்து கழக அலுவலகத்திலிருந்து பெற்றதாக தெரிவிக்கிறதாக வாதிட்டார். வேலை வாங்கி தரதாக 67 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக அமலாக்கத்துறை கூறும் குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இல்லைங்கிறது அவரே ஒத்துக்கிட்டார் முதல்ல செந்தில் பாலாஜி. இவர் இப்போ இப்படி சொல்கிறாரு. ரைட், வழக்கை முடிச்சு வைங்க அப்படி இப்படி அதனால் கேட்குறாரு. அமலாக்கத்துறை ஆதாரங்கள் சந்தேகமாக செந்தில் பாலாஜி தற்போது அமைச்சராக இல்லை, நீண்ட காலம் சிறையில் உள்ள அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும், நீதிமன்றம் விதிக்கும் நிபந்தனைகள் எடுக்க தயார் அப்படின்லாம் சொல்கிறாரு. அவங்க இனி அதை என்ன பண்ண போகிறாங்க? அமலாக்கத்துறை சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் சுந்தரேசன் வாதங்களை வைத்தார். அனைத்து தரம் வாதங்களையும் கேட்ட செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வச்சிட்டார். இதில் ஜாமீன் கிடைக்குமான்னு தெரில. இப்போ எம்எல்ஏ ரிசைன் பண்ணுற நிலைமை கூடி போனாலும் போகலான்ற, எப்படி போனாலும் ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்கனவே சம்மந்தமாக கேஸ் இருக்குது. அது இப்போ மணி லாண்டரிங் இந்த மாதிரி நிறைய கேஸெல்லாம் இருக்குது. அது ஏற்கனவே பழசு குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் இங்கே விட்டாலும் உயர் உச்சநீதிமன்றத்தை பிடிச்சிப்பாங்க. இப்போ இவரதே பொன்முடியே அந்த வழக்கு இருக்குது, வர வேண்டியது இருக்குது. அவர் வெளியில் இருக்கார். ஏன்னா அவர் அப்பியர் ஆகி பண்ணதுனால சரி, நம்பிக்கை நம்பகத்தன்மை, அது கொள்ளையடித்தாலும் அதில் அந்த அவங்களுக்கு வேண்டிய கோர்ட்டில் அந்த மாதிரி அதனால் வெளியில் பெயில அந்த கேட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வழக்கு தீர்ப்பு வரும்போது தெரியும். அது ஊர்ஜிதமானதுனால தான் இப்போ மந்திரியும் போச்சு, எம்எல்ஏயும் போச்சு. இனி அது இது பண்ணிட்டாங்கன்னா அவ போக வேண்டியிருக்கும். அது இப்போதைக்கு ஒத்தி வச்சிருக்கு. ஆனால் இப்போ வெளியில் இருக்கு, உள்ளே இருக்காமல் வெளியில் இருக்கார், அவ்வளோதான். இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்டு வந்தால் பார்ப்பீங்கன்னு சொல்கிறார் அண்ணாமலை. அது உண்மைதான், எதுவுமே ப்ராக்டிக்கலாக வரணும். ஆனால் தெரியும் உங்களுக்கு, பத்திரிகையாளர்லாம் தெரியும்னு சொல்கிறாரு, அந்தளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. இதுக்கு முத்தை வச்சவன் இப்போ ஒரு நிறைய பேர் கருத்து கணிப்பு எடுப்பாங்க. அதில் கொங்கு அப்படின்னா இந்த ஈரோடு, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாதிரி வட்டங்களில் எடுத்ததில் முதல் இடத்துல பிஜேபி வருது, செகண்டு திமுக, ரொம்ப கீழே 15% பழனிசாமி அந்த மாதிரி கீழ் லெவலில் போகுது. அதாவது இவர் சொன்னது வந்து இந்த ஊழல், தலைமுறை முன்னேறணும் அந்த மாதிரிலாம் சொல்கிறார் இல்லையா, ஊழலில் ஆட்சி வேணும். இப்போ கூட சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த இந்த கெடு பஞ்சு மிட்டாய் கெடுதலில் அவன் வைக்கிற டானிக்கான்லாம் சொல்கிறாரு பாருங்க. நெடுக என்ன தேவையோ அது மக்களுக்கு வரணும், ஊழல் இல்லாமல் வரணும், தலைமுறை முன்னேறணும், இளைஞர்கள் பெண்கள் எல்லோரும் சொல்கிறார் இல்லையா. இந்த மாதிரிலாம் நெடுக பாத யாத்திரையில் சொல்லி பண்ணதில் ரீச் ஆகிருக்கு. முக்கியமாக கொங்கு பெல்ட்டில்.
அதே மாதிரி தென் மாவட்டங்கள்லேயும் தான். அதில் தான் இந்த சர்வே காமிக்குது. இது வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். சீட்டு சிலது கன்வெர்ட் ஆகுது ஆகலையோ, பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுன்றது வெட்ட வெளிச்சமாக பட்டவர்த்தனமாக தெரியுது. இப்போ கூடி பாருங்கள், அந்த ரஜினிகாந்த் பிஜேபி சப்போர்ட் பண்ணுறா என்னன்றது ஒரு பக்கம் தெரியல. அந்த ரஜினிகாந்த் ரெண்டாவது மருமகன் இப்போது அதுவே செகண்ட் மேரேஜில் அந்த செகண்ட் மாப்பிள்ளை அவர் வந்து இந்த பொன்முடின்ற ஒரு எம்எல்ஏ, பல்லடம் சைடு முன்னாள் எம்எல்ஏ திமுகவுடைய தம்பி மகன், அவரை ஒரு வேளை கோவையில் நிப்பாட்டி ரஜினி வயசு ரஜினி ஒரு சாரை கொடுக்க முடியாது. ஏன்னா இவங்களோட கணக்கு அப்படி, திமுக ஒன்றுமே மக்கள் செய்யல, ஊழல் கட்சி. அதுக்கு ரஜினி கொடுத்தாரு, போய் ரசிகர்கள் ஒர்க் பண்ணுறாங்க, ரஜினி கொடுத்த வாய்ஸ் கொடுத்தாருன்னா அப்போ ரஜினியோட இது எக்ஸ்போஸ் ஆகிடும். அது செய்ய மாட்டார். அப்படி ஒரு செய்தி உலா வருது, அவ்வளோதான். ஆனால் முதல் இடத்துல தான் இருக்குது. அந்த நபர் ரஜினி மாப்பிள்ளையாக இருந்தாலுமே அவர் பெரிய நடிகரோ இல்லை பெரிய ஒரு விஐபி அந்த மாதிரி புள்ளி தெரிஞ்சதெல்லாம் கிடையாது. அந்த பேனர் பண்ணலாமான்றதான் இவங்களுக்கு. அதுக்கு அவர் வந்து கொடுத்தாருன்னு வச்சுங்களேன், ஆனால் ஊழல் கட்சி கொடுத்தாருன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க, எள்ளி நகையாட ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். அது ஒன்று இருக்குது. அவர் நியூட்ரலாக இருந்துட்டு எவ்வளோ மேலே அதை அவர் பார்ப்பார். ஓகே, இந்த ராகுல் ஜோடோ யாத்திரையை பாத யாத்திரை அப்படிங்கிறாங்க, அதை விட்டுட்டு வயநாடா எங்கே நிற்கிற அலமோதர் அப்படி தொகுதி தெரியாமல் இப்போ வந்து 17 தொகுதி கொடுத்துருக்கா அப்படியே அகிலேஷ் யாதவ் தாராளமாக 80 தொகுதியில் உத்தரப்பிரதேசில். அந்த மாயாவதி 3 பேர் சேர்ந்துமே பிஜேபி ஜெயிக்க முடியல, மாயாவதி தனிச்சு. இப்போ அகிலேஷும் ராகுலும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஒரு பக்கம் அந்த ராகுல் என்ன பண்ணுற, அப்படி ராகுல் வந்து வாயை விட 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 ஜெயிச்சிட்டு போயிடலாம் பிஜேபி. இப்போ என்னங்கிற அப்படி மோடி பண்ணதுக்கு எப்படி திருமாவளவன் சொன்னார், பிராமண உள்ள விடலன்னார். அவர் பிராமணன் இல்லாதவர் தான் ராமரை பண்ணார். உடனே என்னங்கிறாரு, அவர் போகலாம உள்ளங்கிறார். பிராமண மாறி மாறி பேசுகிறது இந்த திருமாவளவன். அதே மாதிரி இப்போது ராகுல் என்னங்கிற அப்படி நாக்கு நரம்பு இல்லை தானே, அரசியல்வாதின்னு அப்படி தான் இருப்பானு. இப்போ ராகுல் என்னன்றப்படி இந்த எஸ்சி எஸ்டி பிசிலாம் உள்ளே போகல. முதல் நாள் விஐபி பார்த்துட்டா என்ன, விஐபி எல்லாரோடையும் போன அவங்களுக்கு ஒரு இது வேணுமே செக்யூரிட்டி. அடுத்த நாள் வந்து பார்த்துட்ருக்காங்க. இதில் எப்படி ஒரு குண்டத்துக்கு போட்டால் இப்படி தான் ரஃபேல் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் குட்டு வாங்கின ராகுல் 19 என்ன கலப்பி பார்க்குறது, ஏதாவது அந்த இதில் நடக்குது பஞ்சாபில் விவசாய இது, அதனால் என்ன பிரயோஜனம்? இது முழுக்க முழுக்க கெஜ்ரிவால் பண்ணுற வேலை. ஏன்னா அவர் 6 முறை சம்மன் கொடுத்தாச்சு, உள்ளே போகாமல் இருக்க முடியும் பார்க்குறாரு, எப்படியும் போக வேண்டிய வேலை வரும். அவர் 19 இதே மாதிரி பண்ணாங்க, ஒரு வருஷம் உட்காந்து இப்போ வர்றாங்க. அங்கே பிஜேபி ஆக்சுவலாக ப்ரெசன்ஸே இல்லை, அங்கே பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல ஹரியானா பஞ்சாபில்.
பஞ்சாபில் முக்கியமாக. ஸோ இது வந்து கெஜ்ரிவால் ஏற்பாடு, காலிஸ்தான் இது ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம். சரி, ஒன்று இவர் என்னங்கிறாரு, அப்போது உனக்கு அழைப்புதல் கொடுத்துருக்குல்ல ராகுலுக்கு, யார் குடும்பம் யாரும் போகல, சரி நிற்க மாட்டேன்னு சோனியா ராஜ்யசபா மூலியாக வர அப்படி தோற்றுருவோன்னு தெரியும். அப்படி இருக்க லட்சணத்தில் நீ வந்து எல்லோரும் எஸ்சி எஸ்சி எல்லோரும் தான் உள்ளே போக போகிறாங்க. அன்றைக்கி ஒரு விழா நடக்கும்போது அதை வந்து ஒரு இது பண்ணி அதுக்கு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. அதாவது ஏதாவது ஒரு லாஜிக் இருந்து பேசணும், ஒன்றும் கிடையாது இந்த ராகுல்ன்ற நபருக்கு. அதே மாதிரி கப்பலோட்டி தமிழனை வந்து இந்த ஆ ராசா, டிஎம்கே ராசா, அவர் வந்து பெரியார்கிட்ட வந்து வேலை கேட்டார் அப்படின்லாம் சொல்கிறாரு. அவரே 1939ஓடையே போயிட்டார். அதான் இந்த மாதிரி பெரியார் வைப்பானவங்களே வேறு தேசிய தலைவரெலாம் ஒன்றும் தெரிஞ்சிக்கக்கூடாது. திராவிடியன் ஸ்டாக்ஸ் அப்படித்தான் நீங்கள். அதான் ஒருத்தர் நல்லா கொடுக்குறாரு பிஜேபிலேருந்து. அதாவது 39க்கு அப்புறம் அவரே கப்பல் ஓட்டினார், அதை கண்டு பிரிட்டிஷ்காரனே அரண்டு போனான், அவங்க சிதம்பரனார் பிள்ளை. இந்த லட்சணத்தில் அதுக்கப்புறம் வந்தவர் பெரியார், அவர்கிட்ட போய் இவர் வேலை காட்டார். அவரே பெரிய அந்த காலத்தில் நல்ல ஒரு இது நிலமையில இருந்தனால தான் கப்பலே விட்டார் பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து. செக்கெழுத்த செம்மல். இவங்களுக்கு தலையும் புரியாது வாழும் புரியாது. இவர் வந்து கூத்தடித்தவர் காவேரி ஆத்துங்கரையில், அந்த வழித்தோன்றல் தான் திமுகலாம் அப்படின்ட்டு. இதில் வந்து என்ன ஏதாவது திமுகலேயே ஏதாவது அவங்களுக்குள்ளேயே முடிச்சு போடலான்ட்டு இருக்காங்களா, முடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்களா என்னன்னே தெரில. ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. என்ன அதில் வந்து வ.உ. சிதம்பரம் கிடச்சார் இன்றைக்கி, அவர் பெரியாரோட இழுத்து விட்டு ஒரு குரலை இழுத்து விட்றாங்க. சம்மந்தமே இல்லை அவருக்கு அவருக்கும். அதான் பண்ணுறது. இதுதான் திராவிடியன் ஸ்டாக்ஸு, தமிழக தலையெழுத்து. பொறுத்து பார்ப்போம். ரெண்டு ஜெயின்.